தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. பூமி பூஜை வந்து நேற்று நடந்திருக்கு. அதிகாலை நடந்த இந்த நிகழ்ச்சியில் வந்து பொதுச் செயலாளர் மற்றும் நிர்வாகிகளாக பங்கேற்றிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கட்சியுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து பங்கேற்று பூமி பூஜையில் பங்கேற்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டுச்சு. தொண்டர்களும் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. அவர் ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக மாறியுள்ள அனைவருமே விரும்பினாங்க. தலைவர் வந்து தன் கை விரல்களால் தொட்டு அந்த பந்தல்கால் நடும் விழாவை தொடங்கி வைப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஏமாற்றம் அளிக்கும் வகையில் விஜய் அவர்கள் வந்து பங்கேற்கலை. இது குறித்து தொண்டர்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து தகவலும் தெரிவிக்கப்படலை. தலைவர் வருவார் என்று தான் சொல்லியிருந்தாங்களாம். கடைசி நேரத்தில் தான் தலைவர் வரல, பொதுச்செயலாளர் வருகிறார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். ஏற்கனவே கடந்த 2-3 நிகழ்ச்சிகளை வந்து கொடி அறிமுக விழாவை தொடர்ந்து மற்ற எந்த நிகழ்விலையும் வந்து விஜய் அவர்கள் பங்கேற்கலை, தொண்டர்களையும் சந்திக்கலை. இந்த நிலையில் மாநாட்டுக்கு முன்பாக இந்த நிகழ்வில் வந்து தலைவரை பார்த்தெல்லாம் நினச்சி இந்த தொண்டர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஏமாற்றம்னு சொல்லலாம். இந்த நிலையில் இது வந்து பரபரப்பாக பேசப்பட்டு இணையதளங்களெல்லாம் வந்து ஏமாற்றம் கொடுத்த விஜய் தொண்டர்கள் அதிர்ச்சி அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் பரவியதால் வந்து விஜய் அவர்கள் திடீரென்று பகல் ஒரு 10:30 மணி அளவில் பார்த்தீங்கன்னா வேக வேகமாக ஒரு அறிக்கை தயார் பண்ணி வெளியிட்டார். அதாவது தொண்டர்கள் வந்து சுதந்திரப்பட்டது, தொண்டர்களுக்கு ஏமாற்றம் கொடுக்குற மாதிரி பரவனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா 10:30 மணிக்கு மேலே ஒரு அறிக்கை தயார் பண்ணி கொடுத்தாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்முடைய கட்சி மற்ற கட்சியை போல் சாதாரண கட்சி அல்ல, நாம் சாதனை படைக்கும் கட்சி, வீர்கொண்டு எழுவோம், மாநாட்டில் சந்திப்போம், அண்ணன் வருகிறோம், தமிழ்நாட்டு அரசியலில் மக்களுக்காக நாம் பாடுபடுவோம், அதற்கான தொடக்க விழாவை தான் இந்த மாநாடு பதில் சொல்லும், மாநாட்டுக்கு குடும்ப குடும்பமாக அணி திரள்வோம் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் அறிக்கை விட்டிருந்தார். என்னதான் அவர்கள் வந்து அறிக்கை வாயிலாக வந்து இந்த விஷயத்தை சொன்னாலும் மாநாட்டு பந்தல் காலில் வந்து நட்டுட்டு தொண்டர்களுடைய கையை செஞ்சுட்டு அந்த மொழியை அறிக்கையாக விட்டதை வந்து அங்கே சொல்லியிருந்தா இன்னும் எழுச்சியாக இருந்திருக்குமோன்னு ஒரு தரப்பினரும், எழுச்சியாக தான் இருந்திருக்கும், எங்கள் தலைவர் முகத்தை நாங்கள் பார்த்துருப்போம் அப்படின்னு தொண்டர்களும் வந்து சொல்கிற சொல்லை வந்து கேட்காம இல்லை. இதுவும் இணையதளத்தில் வேகம் பரவிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். விஜய் எடுக்க அரசியல் மென்மையான அரசியலாக என்பதை குறித்தும் பதில் சொல்லுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.